கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான நாளிலும் உங்களை வேத வார்த்தைக்கு அன்போடு கூட அழைக்கிறோம். இன்றைய வேத வார்த்தை 1 நாளாகமம் 17ஆம் அதிகாரம் 27வது வசனத்தை நாம் வாசிப்போம். இப்போதும் உமது அடியானின் வீடு என்றைக்கும் உமக்கு முன்பாக இருக்கும்படிக்கு அதை ஆசீர்வதித்து அருளினீர். கர்த்தராகிய தேவரீர் அதை ஆசீர்வதித்தபடியினால் அது என்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். பிரியமானவர்களே, இந்த வசனத்தை அருமையான தாவீது ஒரு ஜெபமாக, ஒரு விசுவாச அறிக்கையாக இங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். இவனுக்கு இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதம் அவன் வாழ்க்கையில் வருவதற்கு காரணம் என்ன, என்னென்ன ஆசீர்வாதம் என்று சொன்னால், அதே அதிகாரத்திலே 1 நாளாகமம் 17ஆம் அதிகாரம் 2வது வசனத்திலே பார்க்கிறோம், தேவன் உம்மோடு கூட இருக்கிறார். பிரியமானவர்களே, கர்த்தர் இந்த உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்கிற அந்த வார்த்தையின்படி கர்த்தர் நம்மோடு கூட இருந்தால் இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே வருகிறதா இருக்கிறது. 10வது வசனத்திலே பார்க்கிறோம், கர்த்தர் இப்போதும் உனக்கு ஒரு வீட்டை கட்டுவார் என்று வாக்கு கொடுக்கிறதையும் பார்க்கிறோம். ஆண்டவர் கொடுக்கின்ற வாக்கு தத்தத்தை நம்முடைய வாழ்க்கையிலே கட்டி எழுப்புவதற்கும் நம்மை ஒப்பு கொடுக்க ஆயத்தமாய் இருக்க வேண்டும். மாத்திரமல்ல, 7வது வசனத்திலே பார்க்கிறோம், ஆடுகளுக்கு பின்பதாய் அலைந்த உன்னை இஸ்ரவேலின் மேல் அதிபதியாய் இருக்கும்படி என்று சொல்லி கர்த்தர் நம்மை ஒரு ஸ்தானத்திலே உயர்த்தும் போது பிரியமானவர்களே, அந்த ஸ்தானத்துக்கு உரியதான மேன்மையை மகிமையை உணர்ந்து அதன்படி நடக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். நம்முடைய ஸ்தானம் என்ன? கிறிஸ்தவன், கிறிஸ்தவள், அவருடைய சாட்சி, அவருடைய பிள்ளை என்கிறதான இந்த ஒரு ஸ்தானத்துக்கு ஏற்ற வண்ணமாய் நாம் நடக்க கற்றுக்கொள்ள வேண்டும். எட்டாவது வசனத்திலே பார்க்கிறோம், பெரியோர்களின் நாமத்துக்கு ஒத்த நாமத்தை உனக்கு உண்டாக்கினேன். ஆண்டவர் கொடுக்கக்கூடிய ஒரு வாக்கு தத்தம். பிரியமானவர்களே, கிறிஸ்தவன், கிறிஸ்தவள், தேவனுடையவன், தேவனுடையவள் என்கிறதான இந்த ஒரு நாமம் உலகத்திலே நமக்கு கொடுக்கப்படுகிற எந்த ஒரு நாமத்துக்கும் மேலான ஒரு நாமம் நமக்கு கொடுக்கப்படுகிறது. மாத்திரமல்ல பிரியமானவர்களே, அங்கே 13வது வசனத்திலே பார்க்கிறோம், உன் கிருபையை என் கிருபையை உன்னை விட்டு விலக்குவது இல்லை. ஆதலால் நாம் கர்த்தருடைய கிருபைக்குள் நம்மை எப்பொழுதும் வைத்து கொள்ளுகிறவர்களாக இருப்போம் என்றால் பிரியமானவர்களே, நம்முடைய வீடு, நம்முடைய குடும்பம், நம்முடைய கைகளின் பிரயாசங்கள் பிரியமானவர்களே அது ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும், நிலைவரப்பட்டிருக்கும். இப்படிப்பட்டதான ஒரு வாக்குத்தத்தத்தை பிரியமானவர்களே நாத்தான் என்கிறதான தீர்க்கதரிசியின் மூலமாக தாவீதுக்கு உரைக்கப்பட்டதை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, 14வது வசனத்திலே கர்த்தர் உன்னை நிலைக்க பண்ணுவேன் என்று சொல்லியும் வாக்கு கொடுக்கிறார். அவன் வீட்டிலே இருந்த அவனுக்கு ஆசீர்வாதங்கள் என்ன என்பதைத்தான் நாத்தான் தீர்க்கதரிசியின் மூலமாய் பார்க்கிறோம். எங்கவெல்லாம் நிலைக்க பண்ணுவாராம்? ஆலயத்திலே, தம்முடைய ராஜ்யத்திலே, அவனுடைய ராஜாசனத்திலே நிலைக்க பண்ணுவேன். கர்த்தர் நம்மை அழைத்த அழைப்பும் அவருடைய கிருபையும் மாறாதவைகள். அது நிலைக்க பண்ணுவார், நிலைக்க பண்ண எப்பொழுதும் கிருபை செய்வார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது. தாவீது அதுக்கு பதிலாக அவன் சொல்லுகிறது என்ன? ஆண்டவரே, நான் எம்மாத்திரம். இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே கடந்து வரும்போதெல்லாம் நாம் நம்மை தாழ்த்த வேண்டும். என் தகப்பன் வீடு எம்மாத்திரம், நான் எம்மாத்திரம் ஆண்டவரே. அது மாத்திரமல்ல, நீர் எனக்கு செய்ய வேண்டும் என்று இருக்கிற இவ்வளோ பெரிய காரியங்களெல்லாம் உம்முடைய பார்வைக்கு கொஞ்ச காரியமாகத்தான் இருக்கிறது ஆண்டவரே. அது ஆகிலும் எனக்கோ அது மகா மேன்மையான சந்ததியின் மனுஷனாக என்னை பார்த்தீர் என்று சொல்லி நம்மை தேவ சமூகத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்க வேண்டும். தொடர்ந்து பிரியமானவர்களே, 20வது வசனத்திலே பார்க்கிறோம், கர்த்தரை இணையாக வேறொரு தேவன் இல்லை, தேவரீருக்கு நிகரானவர் வேறு ஒருவரும் இல்லை என்று சொல்லி எப்பொழுதும் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறவனாக தாவீது காணப்படுகிறதை பார்க்கிறோம். ஹல்லேலூயா. இன்னும் 21, 22 வசனங்களிலே அங்கு இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் எப்படி எகிப்திலிருந்து அழைத்து பிரியமானவர்கள் நிலைப்படுத்தினாரோ அதே போல ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் கல்வாரி சிலுவையினுடைய பாடு, மரணம், உயிர்த்தெழுதல் புண்ணியத்தினாலே ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய ஜனத்தை அவர் நிலைப்படுத்துகிறார் என்பதையும் நாம் தேவ சமூகத்திலே அறிக்கை செய்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். 24வது வசனத்திலே ஆண்டவரே, எங்களுடைய வீடு உம்மால் மாத்திரம்தான் நிலைவரப்பட்டிருக்கும். உலகத்துக்கு அடுத்து, மாம்சத்துக்கு அடுத்து, எந்த விதமான பணத்துக்கு அடுத்து, பொருளுக்கு அடுத்து பிரியமானவர்களே, இவைகளினால் நம்முடைய வீடு நிலைப்பட்டிருக்கும் என்று அல்ல. அது கர்த்தரால் மாத்திரம், அவருடைய நாமம் மகிமைக்கென்று, கர்த்தருடைய நாமம் மகிமைக்கென்று நிலைப்பட்டிருக்கும், நிலைவரப்பட்டிருக்கும் என்று சொல்லி நாம் அறிக்கை செய்கிறவர்களாய் இருந்தால் இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை நம்முடைய வாழ்க்கையிலே பெற்றுக்கொள்ளலாம். செபிக்கலாம். அன்புள்ள இயேசு சுவாமி, தாவீது செபித்தது போல இந்த வசனத்தை, இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு அடியவர்களுடைய ஆண்டவரே வீடு ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக. தேவரீர் ஒவ்வொருவரையும் உம்முடைய ஆசீர்வாதத்தினால் என்றென்றைக்கும் அவர்கள், அவருடைய பிள்ளைகள் ஆண்டவரே, அவருடைய கைகளின் பிரயாசங்கள், அவருடைய ஊழியங்கள், அவருடைய சாட்சிகள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். God bless you.